வணக்கம். ஸ்ரீ காளியம் சொன்ன ஸ்ரீ காளியம்மனை போற்றி. நான் உங்கள் அன்பு ஜோதிட கார்த்திகை ராமனுங்க. இன்னைக்கு நம்முடைய எஸ்கே நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஸ்ரீநாத யோகம். அதாவது எண்ணிலடங்க யோகம் வச்சு நம்ம வீடியோஸ் கொடுத்து வந்துட்டு இருக்கோம். அந்த யோகங்கள் வரிசையில நம்ம இன்னைக்கு பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஸ்ரீநாத யோகம். இந்த நாத யோகத்தை பார்த்து வரதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் முதல் முறை நம்முடைய எஸ்கே வீடியோஸ் பாக்குறீங்கன்னா உங்களுடைய விலை மதிப்புல அந்த பொண்ணான சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணுங்க. கூட பெல் ஐக்கன் வச்சுக்கோங்க. அப்ப நான் அந்த வீடியோஸ் உடனடியாக வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ண நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களோட வேல்யூவான சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி வீடியோஸ் அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. நம்ம எஸ்கே Astrology பாத்தீங்கன்னா அனைத்து விதமான ஜோதி சம்பந்தமான வீடியோஸ் கொடுத்துருக்காங்க. அனைத்து விதமான பயிற்சி பலன்கள், ஆண்டு பயிற்சி பலன்கள், புத்தாண்டு பலன்கள், குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி, சனி வக்ர பயிற்சி சொல்லிட்டு அனைத்து விதமான பயிற்சி பலன்களும் இருக்குங்க. எல்லா வீடியோஸும் எடுத்து பாருங்க. உங்களுடைய மேலான கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. நம்ம வீடியோஸ் எல்லாம் லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நம்மளோட எஸ்கே ஆன்மீகத்துல பாத்தீங்கன்னா ஆன்மீக சம்பந்தமான அனைத்து விதமான வீடியோஸ் கொடுத்து வந்துட்டு இருக்கோம். இறை வழிபாடு எப்படி பண்ணுவது, இறைவனுக்கு எப்படி பரிகாரங்கள் எப்படி பண்ணுவது, நம்ம வீட்டுல பில்லி சூன்யம் ஏவல்கள் இருக்குன்னா அந்த பில்லி சூன்யம் ஏவல் நம்ம வந்து எப்படி நம்ம போக சொல்லிட்டு வீடியோஸ் கொடுத்துருக்கோங்க. அந்த வீடியோஸ் எடுத்து பாருங்க. இல்லைன்னா இப்போ ஒரு ஐக்கான் கிளிக் பண்ணா அந்த பில்லி சூன்யம் ஏவலுக்கான வீடியோஸ் உங்களுக்கு வரும். அதுக்கான பரிகாரம் எப்படி பண்ணலாம் நீங்க பாத்துக்கோங்க. இப்போ இந்த நாத யோகம், ஸ்ரீநாத யோகம், அதாவது உங்களுடைய சுய ஜாதகத்துல உங்களுடைய லக்னத்திற்கு 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம், புரியுதா? 4, 7, 10 இந்த ஸ்தானத்துல உங்களுக்கு சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் இணைந்து காணப்படுறாங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்ரீநாத யோகம் இருக்குங்க. சார் இந்த ஸ்ரீநாத யோகம் என்ன சார் எனக்கு பண்ணும்னா, முதல்ல ஸ்ரீநாத யோகம் உங்களுக்கு என்ன பண்ணும் பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில செல்வ நிலையை மேம்படுத்தி கொடுக்குங்க. ஒரு மனிதர் வாழ தேவையான அந்த பொருளாதார அந்த செல்வ நிலையை மேலோங்கி கொடுக்கும் இந்த ஸ்ரீநாத யோகங்க. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இறை அருள் மேலோங்கி இருக்குங்க. இறைவனோட அருள் அவங்களுக்கு எப்பவுமே பக்கபலமா இருக்கக்கூடிய அமைப்பு அவங்களுக்கு இருக்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஸ்ரீநாத யோகம் இருக்கும் பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு மற்ற கிரக அமைப்பை பொறுத்து அவங்க வந்து சன்னியாசியா போற வாய்ப்பு இங்க இருக்குங்க. ஏன்னா இவர் வந்து பாத்தீங்கன்னா வந்து இறைவன் இறைவன் இறைநாம பாடக்கூடிய அமைப்பு, நிறைந்த செல்வத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, ஏனைய கோள்கள் இதற்கு வந்து இணையாக இருக்குன்னா இது வந்து இறைவனையே தஞ்சம் சொல்லிட்டு சன்னியாசியா போகிற வாய்ப்பையும் இந்த ஸ்ரீநாத யோகம் ஏற்படுத்தி கொடுக்குறது நிதர்சனமான உண்மைங்க. உங்களோட ஜாதகத்தை எடுத்து பாருங்க, செக் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த ஸ்ரீநாத அமைப்பு இருக்குன்னா கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. நம்ம வீடியோஸ் லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நான் உங்க வேறு காங்கிரஸ் சொல்லிட்டு உங்க விடை பண்ணா உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீ கார்த்திக் ரகுராமன். நன்றி, வணக்கம்.
சஷ்டி சரவண பவனார் சிஷ்டர் புதவும் செங்கதிர்வேலோர்.